எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒம்பது நிமிட அளவில் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. துலாம் ராசிக்கு புதன் வந்து பாக்கிய விரையாதிபதியாக வருகிறார். விரையாதிபதி புதனாக இருக்கும்போது நிலையான தன்மையான வார்த்தைகள் துளாராசி என்பதிடம் குறைவு, ஒரு மறைமுகமாகவே இருக்கும். அவரே பாக்கியாதிபதியாக இருக்கும்போது உங்களை விட உங்கள் தந்தையார் அதி புத்திசாலியாக இருப்பார். உங்கள் வார்த்தையை அடக்குவதிலேயே அவர் வந்து குறிக்கோளாக இருப்பார். ஒன்பதாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் துலாம் ராசிக்கு புதன் அதிபதி. புதன் கிரகம் வந்து சுய புத்திக்கும் புதிய யோசனைக்கும் காரகத்துவம் வைக்கக்கூடியவர். வித்யாகாரகன், கணக்கன், கமிஷன், தரகு தொழில், புரோகர் தொழில், ஜோதிடம், ஆசிரியர், சொந்த இடத்தில் இருக்கின்ற நிலத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைக்கக்கூடிய கிரகம் இந்த புதன் கிரகம். புதன் என்றாலே இரட்டைத்தன்மை கிரகம். இப்போ ஒன்று சொல்லுவார், அப்புறம் ஒன்று சொல்லுவார். கலகலன்னு சந்தோஷமாக இருக்கும்போது ஒன்று பேசுவார், கோபமாக இருக்கும்போது ஒன்று பேசுவார். புதன் வந்து இரட்டைத்தன்மையான கிரகம். துலாம் ராசிக்கு பாக்கிய விரையாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது பயண அலைச்சல்கள் அதிகமாகும். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து கலகலகலன்னு சந்தோஷமாக பேசி மகிழ்ச்சியாக இதுவரை போகாத கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். அதன் மூலம் பண விரய செலவுகள் ஏற்படும்.
புதன் வந்து ஜென்ம ராசியிலே வரும்போது துலாம் ராசி என்பதற்கு தந்தையிடமோ தந்தை வழி உறவுகள் மூலமோ உங்களுக்கு வந்து சற்று இடைஞ்சல் தொந்தரவு தர மாதிரி இருக்கும். புதிய நண்பர்கள் மூலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆலோசனை, புதிய யோசனைகள் கிடைக்கப் போகிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை புதன் ஜென்ம ராசியிலே வரும்போது புதிய யோசனைகள் பலமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றி புதிய யோசனைகள் துளாராசி என்பதற்கு கூடும். மனசை போட்டு குழப்பிக்காமல் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். புரட்டாசி இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் செவ்வாய் துலாம் ராசிக்கு பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். உங்கள் தந்தையாருக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி வரலாம். உங்கள் தந்தையாரால் உங்களுக்கு சிறு சங்கடங்கள், தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய். வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதங்கள், விதண்டாவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அல்லது நட்பு உறவு வழியில் ஜாலியாக செலவு பண்ணி துளாராசி என்பவர்கள் மகிழ்வீர்கள். புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த ராகு துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு வந்து வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தரமான வேலை, ப்ரமோஷன், பதவி உயர்வு இப்படிலாம் கிடைக்கக்கூடும். அரசியலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் துலாம் ராசி என்பதற்கு முன்னேற்றங்கள் உண்டு. ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்கில் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட் ரீதியாக இதே சில தொந்தரவுகள் அல்லது ஏதோ ஒரு இதுக்கு நீங்கள் பேங்க்கு போயிட்டுருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பணங்காசு வழியில் கைமீறிய செலவுகள் ஏற்படும். தங்க நகை ஆபரணம் எடுப்பது. கையில் காசு இருந்துச்சுன்னா ரெண்டு பவுனு, மூணு பவுனு, அஞ்சு பவுனு, பத்து பவுனு அப்படின்னு தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். பேங்கில் நகை அடமானம் வைத்து கடன் வாங்கினவர்கள் கடனை கட்டிட்டு அந்த நகையை திரும்ப வாங்கிட்டுறலாம். பணம் கொடுத்து இழந்ததை மீட்டு கொண்டு வரலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த இடத்துல வரவே வராது என்று இருந்த பணம் துலாம் ராசி என்பதற்கு ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஒரு ஐந்து நாட்களுக்கு குரு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்தி தருவார். பணங்காசு செலவு செய்து மகிழ்ச்சியை உணர்வீர்கள். குரு பகவான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெரியவர்கள் நட்பு கிடைக்கும், புதிய நண்பர்கள் உண்டு, குருமார்களுடைய ஆசீர்வாதம் உண்டு, ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும், இறை அனுகிரகம் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள் ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. புதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது பாக்கியங்கள் பெற்று விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.